உங்கள் முயற்சி மென்மேலும் பெருக ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
நன்றி சார்.
உங்களை போன்ற இளைஞர்களால் தான் வளரக்கூடிய சமுதாயத்திற்கு ஒரு முன் மாதிரியாகவும் வேறு பிடித்து செல்லக்கூடிய உழவன் நிலையில் நாம் இருந்து நல்ல ஒரு சமுதாயத்தை நாம் மென்மேலும் வளர்க்க பாடுபடுவோம்.
நன்றி சார்.
என் பாலசுப்ரமணியம், பாரதியார் பல்கலைக்கழகம். உங்களுக்கு மனமார்ந்த நன்றி, அந்த பாராட்டுகள்.
நன்றி சார்.
எதுக்கு அப்படின்னா, மே 1993 IIT கான்பூர்ல நான் NLP training போனேன். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ட்ரைனிங் போகல. இப்போ வந்து நான் வந்து ஒரு கடைசி 3 ஆண்டுகள் வந்து எங்க பல்கலைக்கழகத்தில் டைரக்டர் ஆஃப் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் இருந்த அந்த அடிப்படையில் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இப்போ வந்து சமீப காலமா எல்லாருமே நம்ம பேசிட்டு இருக்கோம், online teaching, online learning, online testing எல்லாம் பேசிட்டு இருக்கோம். ஸோ online டெஸ்டிங் வர்றப்போ பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் தான் ஈஸியாக நம்மளால எவாலுவேட் பண்ண முடியுது. But descriptive type answers evaluate பண்றதுக்கு ஒரு நம்மகிட்ட ஒரு யுக்தி இல்லாம இருக்கு. I think இந்த NLP பயன்படுத்தி நாம வந்து ஈவன் டிஸ்கிரிப்டிவ் ஆன்சர்ஸ் எவாலுவேட் பண்ண முடியும் அப்படிங்கிற என்னுடைய நம்பிக்கை. அந்த அளவுல உங்களுடைய பணி இவ்வாறாக இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு அது மிகவும் பயன்படும்.
டைப்னு சொன்னீங்க இல்லையா, அப்ஜெக்டிவ் டைப்னு சொல்றது என்னன்னா, நீங்க ஏற்கனவே ரிசல்ட்டை ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிட்டு இருப்பீங்க. அது ஒரு வார்த்தையை தேர்ந்து ஒரு வார்த்தையை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலா ஒரு பேராகிராஃபா அது கண்டுபிடிக்கணும் அந்த கேள்விக்கு. சோ ஏற்கனவே நீங்க ஆன்சர்ஸ் எல்லாமே ஒரு சாஃப்ட் காப்பி பண்ணி வச்சுட்டீங்கன்னா, ஒரு தரவுத்தளத்துல இருக்கிற எல்லா கேள்விகளுக்குமான விடைகளை வந்து நீங்க ஏற்கனவே வச்சுட்டீங்கன்னா, இந்த கேள்விக்கு இதுதான் விடைன்றதை நம்ம அந்த கம்ப்யூட்டர் தனியா எடுத்துக்கும். இன்கேஸ் மாணவர் எழுந்த OCR போன்ற கருவிகள் நல்லா வளர்ந்து கரெக்டா அது கன்வர்ஷன்லாம் கரெக்டா நடந்ததுன்னா, மாணவர் எழுதின ஒரு ஒரு வார்த்தையும் கூட அந்த டேட்டா பேஸ்ல இருக்கிற அந்த ஆன்சரோட பொருந்துதான்னு பார்த்து அவர் எத்தனை வார்த்தைகள் தப்பா எழுதிருக்காரு, சந்தி எத்தனை மிஸ்டேக் பண்ணிருக்காரு, எத்தனை வரிகளை விட்டுருக்காரு, இல்ல மொத்தமாவே தப்பா எழுதிருக்காரான்ற முதற்கொண்டு எல்லா விஷயங்களையும் நம்மளால செய்ய முடியும்.
இந்த VPNP அந்த பிரின்சிபலை பயன்படுத்தி செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. அது நம்ம உங்க மாதிரி ஆட்கள் தான் அதை வெற்றி பெற செய்ய வேணும்.
சரி சார், நன்றி sir.
உங்களுக்கு advance Congratulations.
Thank you sir.
நன்றி. தெய்வசுந்தரம் தன்னுடைய கருத்தை சொல்லுகிறார், கேள்வி இல்லை, ஒரு விளக்கம்.
நான் கருத்து இல்லை, கேள்விதான் கேட்கிறேன். இந்த ரெகுலர் எக்ஸ்பிரஸ்னால இம்மீடியட்டா Tamil மென்பொருள் உருவாக்கத்துல என்னென்ன டூல்ஸ் உருவாக்க முடியும்? இந்த ரெகுலர் எக்ஸ்பிரஸை பயன்படுத்தி இன்றைக்கு தமிழ்ல ஒரு டைப் பண்றோம், ஒரு தட்டச்சு பண்றோம், அது என்னென்ன பயன்பாடுகள் உடனடியாக உங்களால் தர முடியும்?
இந்த ரெகுலர் எக்ஸ்பிரஷனை பயன்படுத்தினா, இந்த ரெகுலர் எக்ஸ்பிரஷனை பயன்படுத்தி நம்மளால வந்து ஒரு சொற்பிழை திருத்தி, அதாவது ஸ்பெல் செக்கர் தமிழுக்கு ரொம்ப விரைவா செயல்படக்கூடிய ஒரு சொற்பிழை திருத்தியை நம்மளால செயல்படுத்த வைக்க முடியும்.
கேள்விதான், கருத்து இல்லை, கேள்விதாங்க.
மார்பலாஜிக்கல் அனலைசர், அதாவது சொல்லை பிரித்து விகுதிகள் தனியாகவும் வேர்ச்சொல் தனியாகவும் பிரித்து தரக்கூடிய ஒரு மார்பலாஜிக்கல் அனலைசரை நம்மளால செய்ய முடியும். சந்தி திருத்தின்னு சொல்லக்கூடிய அந்த இலக்கண பிழை திருத்தி, அதாவது ஒரு சொல்லுல எங்கெல்லாம் நீங்க ஒற்று போட்டிருக்கீங்க, ஒற்று போடாம இருக்கிறீங்க, அதை கணிச்சு அதை கண்டுபிடிச்சு அதை சரிபார்த்து செய்யக்கூடிய அந்த கருவியை நம்மளால செய்ய முடியும். இது இல்லாம தொடர்ந்து இந்த மார்பாலஜிக்கல் அனலைசர் அந்த உருபன் பகுப்பாய்வை நல்ல ஒரு துல்லியமா நம்ம செய்வதன் மூலமா அதை வந்து தொடரியல் ஆய்வுக்கும் சின்டாக்டிக் தொடரியல் பகுப்பாய்வு, அதாவது சின்டாக்டிக் பார்சிங் பண்றதுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த மாதிரி இந்த துல்லியமா இதை செஞ்சு முடிச்சிட்டோம்னா ஐயா சொன்ன மாதிரி இந்த விடைகளை திருத்துறது இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையா நடைபெறும்.
சொல்லடைவுன்னு சொல்றாங்க, இண்டெக்ஸிங் சொல்லடைவு இது முக்கியமாக பயன்படும் இல்லையா?
ஆமாங்க,
இண்டெக்ஸிங் நிறைய பிரச்சனை இருக்கு. தமிழ 1000 பக்கம் உள்ள புக்கு அடிக்கிறோம், அதுல ஒரு வார்த்தை கொடுத்து சொல்லடைவு போடணும். அது ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு டூல் இல்லையா?
ஆமாங்க.
ஸோ இம்மீடியட்டா பயன்படக்கூடிய சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் எல்லாரும்.
அடுத்த
என் பேர் அண்ணா கண்ணன். இந்த முயற்சி என்பது சிறந்தது. இது எதிர்கால நோக்கில் தமிழுக்கு ஒரு வளம் சேர்க்கக்கூடிய ஒரு துறை. இதில் என்னுடைய கேள்வி, இது ஒரு மென்மையான சாதாரண சொற்களுக்கு இத்தகைய முயற்சி என்பது சரி. இதே கொச்சை வழக்கு, ஒலிக்குறிப்புகள், அளபெடைகள் இப்படியான சூழ்நிலைகளில் இந்த முயற்சி எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படும்?
சார், இது வந்து இந்த அட்டம் வந்து என்னன்னா தற்கால Tamil சொற்களுக்காக மட்டும்தான். நாம வந்து எதெல்லாம் சோர்ஸா எடுத்துக்கிறோமோ அதை எல்லாத்தையுமே கணினிக்கு நம்ம புரிய வைக்க முடியும். நீங்க சொல்ற மாதிரி இந்த ஒலிக்குறிப்பு அகராதி, இந்த கொச்சை வார்த்தைகள், அந்த வார்த்தைகளால் நம்ம தரவுல வச்சிருந்தோம்னா அதையும் அது செய்யும். அதுக்கு கொச்சை வார்த்தையா நல்ல வார்த்தையா எதுவுமே தெரியாது. அந்த வார்த்தையில என்ன விதி இருக்கு, அந்த வார்த்தை தரவுல எந்த வேர்ச்சொல்லோடு பொருந்தி வருதுன்றதை மட்டும்தான் அது பார்க்கும்.
நன்றி,
அவ்வளவுதான் சார். பேட்டர்ன் மேட்சிங் சார் சொல்ற மாதிரி அது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குதான்றதை பார்க்கறது மட்டும்தான் அதோட வேலை.
வாழ்த்துக்கள்.
அடுத்த கேள்வி.
சற்று முன்ன நீங்க பேசின அந்த விடைகளை திருத்துவது என்பது பற்றி பேசினீங்களே, அதாவது ஒரு ஆசிரியருடைய இடத்தை ஒரு கணினி நிறைவு செய்ய முடியாது. அதை ஒத்துக்கொள்றீங்களா? ஏன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவோம். இப்ப வந்து அப்ஜெக்டிவ் கொஸ்டின் சொல்லும்போது ஒரு தேர்வு ட்ரூ ஃபால்ஸ் MCQன்னு சொல்லும்போது தெரிவு விடையில இதான் விடைன்னு சொல்லும்போது பதிவு பண்ணிடலாம். ஆனா ஒரு மாணவர் கட்டுரை எழுதுறாரு, அது வந்து அங்க என்ன விஷயம் இருக்குனாக்கா சப்ஜெக்டிவிட்டி இருக்கு. அந்த மாணவருடைய கருத்துல உள்ள நிறைய குறைகளை பார்த்துதான் ஆசிரியர் திருத்த முடியும். அந்த அடிப்படையில ஒரு ஆசிரியர் தான் அந்த பணியை செய்ய முடியும் முடிய ஒரு கணினியை தீர்மானிக்காது. இவர் சொன்னது சரியா தவறா, எந்த கோணத்தை சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி விஷயங்களை கணினியால பார்க்க முடியாதுங்கிற என்னுடைய கருத்து. நீங்க சற்று முன் சொன்ன சாத்தியம்னு சொன்னீங்க, அதுக்கு எந்த இன்னும் கொஞ்சம் விளக்கம் எனக்கு தேவை.
அதான் சார்,
அதாவது உண்மையிலேயே அது சாத்தியம் என்றால் அது ஒரு மகத்தான சாதனை. அது
அதான் சார் நான் பதில் சொல்லாமா?
சொல்லுங்க.
அதான் சார், சூப்பர்வைஸ்டு லேர்னிங் அன்சூப்பர்வைஸ்டு லேர்னிங் சொல்லுவாங்க மொழியியல்ல வந்து. சூப்பர்வைஸ்டு லேர்னிங் அன்சூப்பர்வைஸ்டு லேர்னிங் சொல்லிட்டு, அதாவது ஒரு கணினிக்கு வந்து கணினியை ட்ரெயின் பண்றது, ஏற்கனவே இருக்கிற விடைகளை வச்சு ஒரு மாணவர் வந்து அதோடு தொடர்புடைய எந்த ஒரு வாக்கியங்கள் உள்ளடக்கிய ஒரு விடையை கொடுத்தாலும் இந்த விடையும் அந்த விடையும் பொருத்தமானதான்ற கண்டுபிடிக்கிற ஒரு அறிவு, அது வந்து சூப்பர்வைஸ்டு லேர்னிங்.
ஏற்கனவே அந்த நாலேஜை வச்சுக்கிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து நீங்க ஒரே சம அளவுல இடம்பெற்றிருக்கிற படியில வந்து நம்ம இறங்குறோம்னு வச்சுங்களேன், இறங்கி போயிட்டே இருக்கலாம். ஒரு படியில இறங்குனதுக்கு அப்புறம் கண்ணை மூடிட்டு கூட அடுத்த படியில இறங்கிடலாம். இது வந்து சூப்பர்வைஸ்ட் லேர்னிங். இதே கரடு முரடா இருக்கிற மலைப்பாதையில இறங்கும் போது ஒவ்வொரு பாதையும் நம்ம பார்த்து பார்த்து வைக்க வேண்டியது இருக்கும். இது வந்து அன்சூப்பர்வைஸ்ட் லேர்னிங். இப்ப நாங்கெல்லாம் வந்து சூப்பர்வைஸ்ட் லேர்னிங்கை எந்த அளவுக்கு கணினிக்கு கொடுக்க முடியும், ஒரு படி அது இறங்குறது மூலமா கடைசி இறுதி வரைக்கும் அது இறங்கணும், அந்த முயற்சியில தான் நாங்க இறங்கிட்டு இருக்கிறோம் சார்.
குவான்டிஃபை பண்ணக்கூடிய பிரச்சனை இருக்கு இல்லையா? எதாவது குவான்டிஃபை ரெண்டு இருக்கு. குவாலிட்டி, குவான்டிட்டி அசஸ் பண்றோம். குவான்டிட்டி அசஸ் பண்ற குவான்டிபிகேஷனுக்கு உட்பட்ட பிரச்சனையா இருந்ததுன்னா கண்டிப்பா இது பயன்படும். குவாலிஃபை பண்றதுன்னா அது வேற.
இல்ல, அதுக்கான சாத்தியம் இருக்கான்னு கேட்க.
அதாவது
சார், மொழியில இருக்கிற அந்த கிரியேட்டிவிட்டியை வந்து உடைக்கவே முடியாது சார், அதை உடைக்கவே முடியாது.
அதாவது என்னுடைய கருத்து, online லேர்னிங்ல 10 ஆண்டுகளாக இந்த மாணவர்களுக்கு online ல கொஸ்டின் ஆன்சர் பண்றோம். இதுவரைக்கும் மேலை நாடுகள்ல கட்டுரை என்ற அளவிலே எந்த விதத்திலையுமே அவங்கள பண்ணினது கிடையாது. ஆனா இங்க வந்து கட்டுரை முழு கட்டுரை தான் இருக்கு. ஆனாலும் நான் என்ன சொன்னேன்னா, ஒரு முழு நீள கட்டுரையும் நீங்க online ல போடணும், அது online ல அசஸ் பண்ணணும்னு சொல்லிடுவோம். ஆனா நீங்க ஒரு மாணவர் எழுதுறதை அப்படியே கம்ப்யூட்டர் புரிந்து கொண்டு ஆசிரியரை போல ஒரு அட்ஜுடிகேஷன் ப்ராசஸ் பண்ண முடியாது கம்ப்யூட்டர்ல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பேட்டர்ன், ஒரு கட்டுரை எழுதினால் கட்டுரைகளே 6 கருத்துக்கள் இருந்தால் முழு மார்க் இருக்கும் அப்படிங்கிற முறையில ஒரு ஆசிரியரான நானே பல்கலைக்கழகத்தில் கொடுக்கும்போது ஒரு மாதிரி பதில் நான் எழுதி கொடுக்கணும். அந்த பதிலை அவர் என்ன சொல்றாரு, அதை போட்டு இதே மாதிரி ஒரு குறிப்பிட்டு வந்தால் அதை சர்ச் பண்ணி அது மார்க் கொடுக்கும்ங்கிறார். ஆனால் இது ஒரு முயற்சி. ஆனால் எந்த காரணத்தை முன்னிட்டும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை கூட கணினி ஆசிரியர்களிடத்திலிருந்து பறித்துவிடும் என்றால் அந்தோ பரிதாபம்.
கேள்வி இல்லை, முடிந்து விட்டது. ஏன்னா தேநீர் இடைவேளையின் போது நீங்கள் இப்போ அந்த மாணவர் அவருடைய தெய்வ சுந்தரம் ஆசிரியர் இருக்கிறார். பலர் இந்த துறையிலே மிகவும் ஈடுபாடோடு இருக்கிறீர்கள் என்று தெரிகிறது. ஆகவே இந்த தேநீர் இடைவேளையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டு உங்களுடைய கருத்து பரிமாற்றங்களை செய்து கொள்ளலாம். கடைசியாக அந்த உத்தமன் அவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும் என்று கடைசியில் அவர் கேட்டார். அவருக்கு வந்து ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் வாய்ப்பு. அவர் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் நீங்கள் கணிக்கிறார்.
ஏன்னா கற்பித்தல் முறைகள்ல அது ஒரு முக்கியமான பகுதி Tamil கற்றது.
ஓகே, துணைக்கருவிகள் சொல்லும்போது இப்ப ஏற்கனவே சொன்னது மாதிரி பாடத்துக்கு பாடம் வேறுபடும். உதாரணமா இப்ப வந்து நல்லா நினைவு கூற முடியுது என்னால. ஒரு பாடம் வந்து மூலிகை மருத்துவம், உட்காருங்க, மூலிகை மருத்துவம் சார்ந்த பாடம் அது. பாரம்பரிய உணவு அப்படிங்கிற மாதிரி அந்த தீம்ல எழுதப்பட்ட பாடம். அப்ப அதுக்கு மாணவர்களுக்கு வந்து ஆங்கில சூழல்ல வளரக்கூடிய மாணவர்கள் வீட்டுல போனா வந்து ஏறக்குறைய 50% மாணவர்கள் வந்து வீட்டுல ஆங்கிலம் தான் புழக்கம்.
50% மாணவர்களுக்கு தான் Tamil புழக்கம் இருக்கு. இந்த பிள்ளைகளும் வந்து பதின்ம வயதினர், டீனேஜர்ஸ். இவங்களுக்கு வந்து அந்த பொருள்கள் நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த சமையல்ல பயன்படுத்தக்கூடிய பொருள்களுடைய பெயர்கள் தெரியாது, அதோடைய மகத்துவம் தெரியாது. அதனால பாடநூல்லே நம்ம வந்து பாரம்பரிய அந்த மூலிகை அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். துளசி, மஞ்சள், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் கொடுத்துருக்கோம். அப்ப அந்த பொருள்களை வந்து அவர்களுக்கு வந்து நேரடியாகவே நம்ம கொண்டு போகணும். வகுப்புக்கு கொண்டு போய் அவர்களை பார்த்து இதுதான்ப்பா இந்த பொருள், இந்த பொருளை பத்தி தான் இந்த பாடம் இருக்கு என்று அவர்களுக்கு நம்ம காட்டி அவர்கள் அதை தொட்டு முகர்ந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம வந்து பாடம் நடத்திருக்கிறோம். டூல்ஸ்ன்னு சொல்லும்போது வந்து பொருட்களை தயாரித்து அதான் கொண்டு போகணுங்கிறது இல்லை எங்களுக்கு. அவர்களுக்கு வந்து நம்ம வந்து விஷுவலா காமிக்கலாம்.